பார்ப்பனியத்துக்கு எதிரான இந்த கோயில் கருவறை போராட்டம் ஐம்பது வருஷமா நடக்குதுங்க. இன்ன வரையும் அது சிக்கலா தான் இருக்கு. இதனாலதான் பெரியார் நெஞ்சில் தைத்த முள்ளுன்னு சொன்னாரு. இன்னைக்கு முள் மாறி நீதிமன்றம் பெரியாரின் நெஞ்சில் ஈட்டியை எய்திருக்கிறது.
நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் ஒரு கேள்வி கேட்கிறாரு. கருவறையில போய் எல்லாரும் வந்து பூஜை செய்யலாம்னு சொல்றீங்களே, நான் யார் தெரியுமா? நான் சுமார்த்த பிராமணன். நானே கருவறைக்குள்ள போக முடியாது. அது என்ன நானே? நானா நாங்களே மேல் ஜாதி, நாங்களே கருவறைக்குள்ள போக முடியாது, மத்தவங்களுக்கு எப்படி கேக்குறீங்க? முஸ்லீம் கிறிஸ்டின கோயிலுக்குள்ள விடுங்கன்னு சொல்லல, கம்யூனிஸ்டுகளை வந்து பூஜை செய்ய விடுங்கன்னு சொல்லல, நாத்திகர்களை பூஜை செய்ய விடுங்கன்னு சொல்லல, பெரியாரிஸ்டுகளை பூஜை செய்ய விடுங்கன்னு சொல்லல. நீங்கள் இந்துக்கள் என்று சொல்பவர்களை வேதம் படித்து, ஆகமம் படித்து, மந்திரம் கற்று தீட்சை பெற்றவர்கள் தான் கோயிலுக்குள்ள விடுங்கன்னு சொல்றோம். எல்லாரும் இந்துன்னு பேசுறீங்களா, ஏன் விட மாட்ற? எந்த ஆகமத்தை தடை இருக்கு? நாங்களும் கௌதம முனிவர் பரம்பரை தான், நாங்களும் ஆதிசைவர் பரம்பரை தான் அப்படின்னு நாங்களும் மனு போட்டோம். இத பார்த்தோன்னே அவருக்கு வந்துச்சே கோபம். அப்படியே கோபத்துல கொதிச்சுட்டாரு. எப்படி சொல்றீங்க, அவங்க பிராமணா, அவங்க பிராமணா அப்படின்னு கேட்டாரு. பிராமணன் இல்ல நான் சொன்னேன். Then how do you say that? எப்படி சொல்றீங்க, பிராமணன் இல்லாதவங்களை எப்படி வந்து நீங்க சொல்லுவீங்க? நான் சொன்னேன், ஐ அம் பிலீவிங், நான் நம்புறேன். அவங்க சொல்றாங்கல்ல, நாங்க கௌதம முனிவர் பரம்பரை, ரிஷிகளுக்கு நேரடியா கடவுள் சொன்னாரு, அந்த வாரிசு தான் நாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அவங்ககிட்ட ஆதாரம் கேளுங்க, அவங்க ஆதாரம் கொடுத்தா நாங்க கொடுக்குறோம்.
அடுத்து நீங்க வித்ரா பண்றீங்களா இல்லையா, இதை நீங்க வாபஸ் வாங்குறீங்களா இல்லையா? நான் வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொன்னேன். I stick on my stand அப்படின்னு சொன்னேன். வாபஸ் வாங்க முடியாது, you will face the consequences, நீங்க வந்து விளைவுகளை சந்திக்க நேரிடணும். சரின்னு சொல்லிட்டேன். இப்படி நீதிமன்றத்துல நேரடியாக வந்து மிரட்டுறார். பிறப்பின் அடிப்படையில என் மீது இழிவை சுமத்துது இந்த தீர்ப்பு. இவங்க யாரு? கோயில்ல மணியாற்ற வேலைக்கு வந்தவங்க தானே. கோயில் உங்களுக்கு சொந்தமா? ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல டினாமினேஷன் சொல்றாங்க. டினாமினேஷன் என்ன? சொந்த கோயில ஒருத்தர் உருவாக்குனாதான் டினாமினேஷன் வரும். ஆனால் இது பொது கோயில், மக்கள் பணத்துல கட்டின கோயில், மன்னர்கள் கட்டின கோயில், அரசாங்க கோயில். ஒரு பொது கோயில்ல எங்களை தவிர யாருமே வரக்கூடாது. வந்தா என்ன சொல்றான்? வந்தா தீட்டு பட்டுறான். அவுட் கேஸ்ட் எல்லாம் தொட்டா தீட்டு பட்டுறோம். இப்ப இந்த நாடு ஜனநாயக நாடு, அரசியல் சட்டப்படியான நாடு, நீதிமன்றங்கள் அங்க சரியா நடக்கணும் எப்படி நம்ப முடியும்?